மார்க்க ரீதியா இஸ்லாமிய வழக்கத்துல ஷரீஆ, நம்முடைய தீன், இந்த வார்த்தையை எப்படி குர்ஆனிலும் சுன்னாவிலும் பயன்படுத்தி நமக்கு என்ன விளக்கி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்முடைய ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ரப்பு என்று சொன்னா அலிஃப்லாமோடு அர் ரப் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் குறிக்கும், வேறு யாரையும் குறிக்காது. இந்த வார்த்தையை கொண்டு வேறு யாரையும் அர் ரப்புன்னு சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் மட்டும்தான் அர் ரப்பு, அவன் தான் படைப்புகளுடைய எல்லா காரியங்களையும் ஒழுங்கா நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பாளன், எல்லாவற்றையும் வளர்க்கிறவன். இந்த உலகத்துல எல்லாத்தையும் நாம வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம், ரிசுக்களிக்கிறோம், நாம பராமரிக்கிறோம், நாம நிர்வாகம் செய்யறோம். வானம் பூமியை நிர்வாகம் செய்யறது நாம. நாம நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களை நிர்வாகம் செய்யறதே கஷ்டமா இருக்குது, நம்மோடு இருக்கிற மனிதர்களை நிர்வாகம் செய்யறது கஷ்டமா இருக்குது. அப்போ நிர்வாகம்ங்கிறது முழு ஏகபோக நிர்வாகம்ங்கிறது அல்லாஹ்வோட மட்டும்தான் இருக்குது. அவன் தான் ரப்பு, அவனை தவிர வேறு யாரும் இந்த தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஆகவேதான் அல்லாஹ் தாலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லியிருக்கிறான். சூரா அல் ஃபாத்திஹாவுடைய முதல் சூராவின் முதல் ஆயத். அகிலங்களின் இறைவன், எல்லா உலகங்களுக்கும் ஆலம் என்று சொன்னா உலகம் ஒன்றை குறிக்கும். ஆலம், ஆலமூன் அப்படின்னு சொன்னா பல உலகங்கள்னு அர்த்தம், நிறைய உலகங்களை குறிக்கிற வார்த்தை. ரப்புல் ஆலமீன் அப்படின்னு சொன்னா எல்லா உலகங்களுக்கும் இறைவன். ஏன்னா எல்லா உலகங்களையும் பராமரிக்க வந்தான். இந்த பூமி மட்டும் இல்ல, இது போல 7 பூமிகள் இருக்கு, இது போல இன்னும் 6 பூமி, மொத்தம் 7 பூமி. நம்ம பார்க்கிற ஒரு வானம் இல்லை. இன்னும் விஞ்ஞானிகளோ எந்த ஒரு கருவிகளோ சிந்திக்க முடியாத, தொட முடியாத அடுத்த ரெண்டாவது வானம், 3 4 இருக்கு. மனிதர்கள் இந்த முதல் வானத்தை நெருங்கிட்டு இருக்கிறாங்க, அதுல இருக்கிறது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுதான் அவங்களால முடியும். இந்த வானத்தை தாண்டி அவங்க போய் இரண்டாவது வானத்துக்கு போயிட முடியாது. பலமான பாதுகாப்போடு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். மொத்தம் 7 வானங்கள், 7 வானங்களின் இறைவன், 7 பூமிகளின் இறைவன், எத்தனையோ நட்சத்திர கூட்டங்களுக்கு இறைவன், கோள்களின் இறைவன், ரப்புன்னாஸ், ரப்பு சமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியின் இறைவன், மனிதர்களின் இறைவன், ரப்புல் அர்ஷ், அர்ஷுடைய இறைவன், அனைத்தையும் படைத்தவன் அவன் தான், அனைத்தையும் பராமரிக்கிறவன் அவன் தான், அவன் தான் ரப்புல் ஆலமீன். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இன்னொரு ஆயத்தை இங்கே நமக்கு ஆதாரமாக கொடுக்க, ரப்புக்கும் வ ரப்பு ஆபாஇக்குமுல் அவ்வலீன்.
அவன்தான் உங்களின் இறைவன், உங்களின் முன் சென்ற முன்னோர்கள், உங்க தாத்தா பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் யார் யார் இதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல வாழ்ந்தாங்களோ அத்தனை பேரின் இறைவன் அவன்தான். 26வது சூறாவுடைய 26வது ஆயத். இந்த ரெண்டு ஆயத்துகளை குறிப்பிட்டு ஷேக் ஃபௌசான் கூட அர்-ரப்பு என்கிற இந்த வார்த்தை, அல்லாஹ்வுடைய இந்த பெயர் அவனை தவிர யாருக்கும் பயன்படுத்தவும் கூடாதுங்கிறாங்க. ஏன்னா இது அல்லாஹ்வுடைய பெயர், அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. ஏன்னா இந்த தகுதி வேறு யாருக்குமே இல்லை. வேறு யாருக்காவது பயன்படுத்தினா அது இணை வைக்கிறது, அல்லாஹ்வுடைய இடத்துல அவர் வைக்கிறது. அர் ரப்புன்னு சொன்னார். சரி, இதுல விதிவிலக்குன்னு சில இருக்கு, அதையும் ஷேக் ஃபௌசான் கூறுறாங்க. அதனோடு குறிப்பிட்டு சொல்ல ஏதேனும் சேர்க்கப்பட்டா, இந்த ரப்புங்கிற வார்த்தையோட குறிப்பிட்டு சொல்லுவதற்கு ஏதாவது சேர்க்கப்பட்ட அதுல விதிவிலக்கு இருக்கு, எக்ஸப்ஷனல். அது என்ன? உதாரணமா ரப்புத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படின்னா தார்னா வீடு, ரப்புத்தார் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டின் உரிமையாளன் அர்த்தம். அந்த இடத்துல ரப்புங்கிற வார்த்தை உரிமையாளன் அப்படிங்கிற அர்த்தத்துல பயன்படுத்துறோம். இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது அரபில ரப்புத்தார் யாரு அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க இந்த இடத்துல அந்த வீட்டின் இறைவன் யாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்காரரை வந்து இறைவன் சொல்றாருன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னு கேட்டா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் யாருங்கிறது அங்க கருத்து. அப்போ இது வந்து சேர்த்து கேட்கப்படுறது. அர் ரப்புன்னு சொல்லப்பட்ட அல்லாஹ் மட்டும் தான் குறிக்கும். ஆனா அந்த அரபி வார்த்தை மொழி ரீதியா ஒரு வீட்டுடைய உரிமையாளன் யாருன்னு கேட்கும்போது ரப்புத்தார்னு அவரை சொல்லுவாங்க. ரப்புல் ஃபர்ஸ், குதிரையின் உரிமையாளன் இப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குதிரையின் இறைவன் யாருன்னு கேட்டதா அர்த்தம் இல்லை. அதனால குதிரை ஓட்டுறவரா இல்ல குதிரைக்கு சொந்தக்காரர் வந்து இறைவன் சொல்றோமா அர்த்தம் இல்லை. உண்மையிலேயே குதிரையின் இறைவன் அல்லாஹ் தான். ஆனா ஒரு பொருளை சொல்லி அதை யாருடையது அல்லது யாருக்கு அது சொந்தமானதுன்னு கேட்கும்போது அந்த பொருளின் உரிமையாளன் யாருன்னு சொல்ற இடத்துல ரப்புத்தாருன்னு சொல்லலாம், ரப்புல் ஃபர்ஸ் சொல்லலாம், என்னது ரப்புல் பைத்துன்னு சொல்லலாம். அதெல்லாம் பொதுவா படைப்புகளுக்கு விதிவிலக்கா அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இது இவருக்குரியது அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த மாதிரி சொல்றது தப்பான அது தப்பு இல்லை. மொழி ரீதியா இது அனுமதிக்கப்படுது. ஏன்னா அந்த இடத்துல இதாஃபத் அப்படிங்கிறது இணைத்து சொல்லக்கூடியது இருக்கு. ஒரு வீட்டை காட்டி இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் யாருங்கும் போது அது அந்த வீட்டுடைய ஓனர் பேரை அங்க சொல்றது தப்பு இல்லை. அவரை வந்து கடவுள்னு சொல்றதா, ரப்புன்னு அல்லாவை ரப்புன்னு சொல்ற மாதிரி சொல்றதானா அது இல்ல. இதுக்கு ஆதாரமும் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, இது அனுமதிக்கப்பட்டது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாகவே குர்ஆன்ல சில வார்த்தைகளை இப்படி குறிப்பிட்டிருக்கிறான். சூரா யூசுப் 12வது சூராவுடைய 42வது ஆயத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறைவாசம் இருக்கும்போது ஜெயிலில் இருக்கிறாங்க. அவங்களோடு ரெண்டு தோழர்கள் கனவு கண்டவர்கள். அந்த கனவு கண்டவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொன்னாங்க. அதுல ரெண்டு பேர்ல ஒருவர் கொல்லப்படுவாரு, இன்னொருவர் மன்னருக்கு பக்கத்துல, அந்த நாட்டுடைய மன்னருக்கு ரொம்ப அருகே போய் இருக்கக்கூடிய அளவுக்கு, அந்த மன்னருக்கு மது ஊற்றி கொடுக்கிற அளவுக்கு பக்கத்துல இருப்பார். அவங்க கண்ட கனவுக்கு அதுதான் விளக்கம். அப்ப அதுல இந்த மது ஊற்றி கொடுப்பதற்கு அந்த அந்தஸ்து அடையக்கூடிய ஒருத்தர் விடுதலையாகி, இங்க சிறையிலிருந்து விடுதலையாகி மன்னருக்கு பக்கத்துல போயிடுவாருன்ட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்றாங்க. அப்போ இவர் மன்னருக்கு பக்கத்துல இருக்கிறவர் தானே. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அநியாயமான முறையில ஒரு அப்பாவியாக அவங்க இருந்தும் அவங்கள வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ இந்த தகவல் மன்னருக்கு சொல்லப்படணும். உண்மையிலே இது அநியாயமா நடந்தது. அந்த பெண்கள் செய்த சூழ்ச்சியில யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு நிரபராதியாக இருந்தும் அவங்கள கொண்டு வந்து சிறையில தள்ளியாச்சு. இது மன்னருக்கு தெரியுமோ தெரியாதோ அது வேறு விஷயம். ஆனால் யூசுப் இப்படி சிக்கி இருப்பதை, ஜெயில மாட்டி இருப்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த மன்னருக்கு தகவல் சொல்லும்படி இந்த மனிதன் கனவு கண்டவன்ல மன்னருக்கு பக்கத்துல மதுவை ஊற்றி கொடுக்கிற அளவுக்கு நெருக்கத்துல இருப்பான்ங்கிற அந்த மனிதருக்கு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹ் சொல்றான், உத்குர்னி இன்த ரப்பிக ஃபஅன்சாஹு ஷைத்தானு திக்ர ரப்பி. உத்குர்னி இன்த ரப்பிக, என்னை பற்றி உனது ரப்பிடம் எடுத்துச் சொல், ஞாபகப்படுத்து. அதாவது நான் இப்படி ஒரு நிரபராதி சிறையில இப்படி சிக்கி இருக்கிறேன், என்னை அநியாயமா தண்டிச்சிருக்கிறாங்க, நான் எந்த பாவம் செய்யல, குற்றம் செய்யல அப்படின்னு சொல்லு. அப்படிங்கும்போது அந்த மன்னரை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ப எப்படி சொல்றாங்கன்னா, ஐந்த ரப்பிக்க, உன்னுடைய ரப்பிடம், ரப்புக்கு முன்னிலையில் நீ இருக்கும் பொழுது உத்குர்னி, என்னை ஞாபகப்படுத்தி நீ அங்க அவருக்கு சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மன்னரை ரப்புன்னு குறிப்பிடுறாங்க. ரப்புன்னு அல்லாஹ்னா சொல்றாங்க இல்ல, மன்னர் எஜமானர்னு அர்த்தம். அவர்தான் அந்த நாட்டின் ஆட்சியாளர், ஆகவே அவர்தான் மன்னர், அவர்தான் ரப்பு, அதாவது எஜமானர்ங்கிற அர்த்தம் அங்க. இப்போ ஒரு மாஸ்டர் அப்படிங்கிற அர்த்தத்துல, ஏன்னா இவரு இந்த சிறைவாசி விடுதலையாகிறவரு மதுவை ஊற்றி கொடுக்கிறார், இவர் அவருக்கு கீழே இருக்கிறார். அவர் யாரு? மாஸ்டர், எஜமானர். அப்போ உன் எஜமானரிடம் நீ மன்னருக்கு பக்கத்துல இருக்கும்போது என்னை பற்றி சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஃபஅன்சாஹு ஷைத்தான். ஆனா ஷைத்தான் அந்த மனிதனை மறக்க வச்சுட்டான். எந்த விஷயத்துல? திக்ர ரப்பிஹி. இங்க அல்லாவே அந்த இடத்துல ரப்புங்கிற வார்த்தை திரும்ப அல்லாஹ் பயன்படுத்துறான். திக்ர ரப்பிஹி, தன்னுடைய எஜமானரிடம் இந்த விஷயத்தை சொல்லுகிற விஷயத்தில் ஷைத்தான் அந்த மனிதனை மறக்க செய்து விட்டான்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மட்டும்தான் இங்க ரப்பிக்கன்னு சொல்லி எஜமானருங்கிற அர்த்தத்துல சொன்னாங்கன்னு இல்ல, அல்லாஹ்வும் சொல்றான் திக்ர ரப்பிஹி, அவனுடைய ரப்பிடம் இதை நினைவுபடுத்த ஷைத்தான் மறக்க செய்து விட்டான். ஷேக் ஃபௌசான் குறிப்பிடா இந்த இடத்துல இந்த வார்த்தைகள் ரப்பிக்க ரப்பிஹி அப்படின்னு இந்த இடத்துல பயன்படுது. இது அல்லாஹ்வை குறிக்கிற வார்த்தை இல்ல, அந்த மன்னரை அந்த எஜமானரை குறிக்கிற வார்த்தை. அப்ப மார்க்கத்துல மொழி ரீதியா பேசப்படும் போது ஒருவரோடு ஒருவர் இணைத்து சொல்லும் போது ஒரு பொருளை இன்னொரு பொருளின் உரிமையாளன், வீட்டின் உரிமையாளன், உன்னுடைய எஜமானன், இப்படி சொல்ற இடத்துல இந்த ரப்புங்கிற வார்த்தை இப்படி பொதுவா இருக்கும், அர்ரப்புன்னு இருக்காது, பொதுவாக இருக்கும். இது அனுமதிக்கப்பட்டது. இன்னொரு ஆயத், அதே சூரா யூசுப் 12வது சூறாவுடைய 50வது ஆயத், கால் அர்ஜி இலா ரப்பிக். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த சிறை தோழர் சொல்றாங்க, உன்னுடைய ரப்பிடம், உன் எஜமானரிடம் திரும்பி சென்று அவரிடம் கேள். அதாவது இந்த விஷயத்தை நீ திரும்பி போன பிறகு அவர்கிட்ட கேளு. அப்ப இதுல என்னன்னு கேட்டா, இங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னை பற்றி இன்னொருத்தரோட சொல்லி கேட்கிறாங்க, உன் எஜமான கேளுன்னு. அப்ப அந்த இடத்துல இலா ரப்பிக்க, உன்னுடைய எஜமானரிடம், உன் ரப்பிடம் அப்படின்னு வார்த்தை இருக்கு. அப்ப இதுவும் மொழி ரீதியாக அனுமதிக்கப்பட்டது. ஹதீஸ்லையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையிலே கூட இந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தின் உரிமையாளருக்கு இந்த ரப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒட்டகம் இருக்கு, தொலைஞ்சு போச்சு. இப்ப என்ன விஷயம்? நீங்களும் நானும் அந்த ஒட்டகத்தை பார்க்கிறோம். இப்ப நாம என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ்வுடைய இப்படி ஒரு கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? அம்மா அஹதுகுமா ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா. இது வந்து குர்ஆன்லயே வரக்கூடிய இன்னொரு ஆயத், அதாவது சூரா யூசுப்ல 12வது சூராவுடைய 41வது ஆயத்துல, அது அந்த ஹதீஸை நான் அடுத்து சொல்றேன். இன்னொரு ஆயத்தையும் ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருவர், உங்களில் ஒருவர் விடுதலை அடைந்து அவர் முன் செய்து கொண்டிருந்த வேலையை, ஏன்னா இந்த மது ஊற்றி கொடுக்கிறவர் அவர் முன்னாடி செய்திருந்த வேலை அதுதான், அதை ஒப்புக்கொண்டு முன் போலவே இதை செய்வார். தன் ரப்புக்கு அவர் மதுவை புகட்டி கொண்டிருப்பார். ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா, ஹம்ருனா மது. அப்ப தன்னுடைய எஜமான மன்னருக்கு திரும்ப மது ஊற்றி கொடுக்கிற அளவுக்கு போயிடுவாரு அப்படின்னு அந்த கனவுக்கு விளக்கம் சொன்னாங்க. இங்கேயும் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரப்புங்கிற வார்த்தையை அந்த எஜமானருக்கு மன்னருக்கு பயன்படுத்துறாங்க. இப்ப ஹதீஸுக்கு வருவோம். தொலைந்து விட்ட ஒட்டகம் பற்றிய ஹதீஸ். ஒருவருக்கு ஒட்டகம் இருந்தது, தொலைஞ்சிருச்சு. நீங்களும் நானும் அந்த ஒட்டகத்தை பார்க்கிறோம்.
நாம என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ்வுடைய இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு அவங்க பதில் அளிக்கிறாங்க பாருங்க. ஹத்தா யஜிதஹா ரப்புஹா, அதாவது அந்த ஒட்டகத்துடைய ரப்பு, அதாவது உரிமையாளன், ஒட்டகத்துக்கு ஓனர், உரிமையாளன் அவனை கண்டுகொள்ளும் வரைக்கும் விட்டு விடுங்கிறாங்க. அப்படின்னா என்ன? அவர் தொலைச்சிட்டாரு, தேடிக்கிட்டு வருவாரு, அவர் வருவாரு, பிடிச்சிட்டு போயிடுவாரு. நீங்க என்ன செய்யணும்? நீங்க விட்டுடணும். அது வாட்ட மேய்ஞ்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே உழவிக்கிட்டு இருக்கும். நீங்க வந்து அதை பிடிச்சிட்டு வராதீங்க, நீங்க அப்படியே விட்டுடுங்கிறாங்க. இது காணாமல் போன ஒட்டகத்துடைய சட்டத்தை சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுமக்களுக்கு சொல்றாங்க, உங்களுக்கு எனக்கும் அதனுடைய ரப்பு அதை கண்டுகொள்ளும் வரைக்கும் நீங்கள் விட்டு விடுங்கள்ங்கிறாங்க. அதை நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டுலாம் இருக்காதீங்க, அது தன்னுடைய இரையை தேடிக்கொள்ளும். தேடி வர்றவர் உரிமையாளர், அதனுடைய ரப்பு என்ன செய்வார்? அவர் வந்து பார்த்துட்டு எங்க இருக்குன்னு தேடி அவர் பிடிச்சிட்டு போயிடுவார். இதுதான் ஒட்டகத்துக்கு மட்டும் இல்ல, மாடு ஆடு இந்த மாதிரி விஷயங்கள். இதுதான் நமக்கான சட்டம். ஒரு ஆடை பார்க்குறோம், ஒரு மாடு பார்க்குறோம்னா நம்ம அமைதியை விட்டுறணும். அதனுடைய உரிமையாளரோ அவர் தேடிக்கொள்வார். இந்த ஹதீஸ் ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரியில 2438வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த வார்த்தைகள் மூலமாக, இந்த ஆதாரங்கள் மூலமாக, குர்ஆனுடைய ஆயத்துகள், இந்த ஹதீஸ்கள் மூலமாக ஷேக் ஃபௌசான் என்ன ஒரு தெளிவை நமக்கு தராங்க அப்படின்னா, ரப்புங்கிறது அலிஃப்லாமோடு அலிஃப்லாமோடு அலிஃப்லாம் ரா ப அர்-ரப் அப்படின்னு சொல்லப்பட்ட அது அல்லாஹ்வை மட்டும்தான் குறிக்கிற ஒரு குறிப்பு சொல், குறிப்பு வார்த்தை. யாரை மட்டும் குறிக்க? அல்லாஹ் மட்டும்தான். இது மஅரிஃபா என்று அரபில சொல்லுவாங்க. பொதுவான வார்த்தையில அது நக்கீரான்னு சொல்லுவாங்க. பொதுவா சொல்றதுன்னா ஒரு வார்த்தையில எதை வேணா குறிப்பிடலாங்கிறது, எது வேணா அது குறிக்கலாம் அப்படிங்கிறது. ஆனா அலிஃப்லாமோடு ஒரு வார்த்தை சொல்லப்பட்ட அது ஒரு குறிப்பு சொல், ஒரு குறிப்பிட்ட பொருளை தான் குறிக்கும். அப்ப அலிஃப்லாமோடு அர்-ரப்புன்னு வந்துச்சுன்னா அது அல்லாஹ் மட்டும்தான் குறிக்கும். அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரையும் அது குறிக்காது. ஏன்னா அதுல அலிஃப்லாம் வந்திருக்குது. ரப்பு என்பதோடு வேறு ஏதாவது சேர்த்து சொல்லப்படுவதா இருந்தா அப்போ அல்லாஹ்வை குறிக்கிறதுக்கு மட்டும் கூட சொல்லலாம். எப்படி? ரப்புல் ஆலமீன், ரப்புன் நாஸ் என்று சொல்லும் போதும் இதுவும் அல்லாஹ் மட்டும் தான் குறிக்கும். ரெண்டு விதத்துல கவனிச்சு, முதல்ல அலிஃப்லாமோடு வந்தாலும் அல்லாஹ்வை தான் குறிக்கும். இன்னொன்னு இருக்குது, அலிஃப்லாம் இருக்காது, ஆனா ரப்புல் ஆலமீன் ரப்புன் நாஸ் அப்படின்னு சொன்னாலும் அல்லாஹ்வை தான் குறிக்கும். ஏன்னா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, மனிதர்களின் இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இலாஹுன் நாஸ், அது வந்து இலாஹுங்கிற வார்த்தை தானே. ஏன்னா குல் அஊது பி ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ், அல்லாஹ்வை ரப்புன்னு சொல்றது இது எல்லாமே வரும். அதுல முதல்ல ரப்பின் நாஸ் சொல்லும்போது அல்லாஹ்வை தான் அதுல குறிக்குது, அதுல எந்த சந்தேகம் இல்லை.
அப்போ இதாஃபத், அதாவது இணைப்பு, இணைத்து சொல்லும் போதும் அது அல்லாஹ்வை குறிக்கும். ஆனா எங்க ஒரு குறிப்பு சொல்லா இல்லாம பொதுவா படைப்புகளுடைய உதாரணம் ரப்புத்தார், நம்ம அப்பத பார்த்தோம். ரப்புல் மன்சில், வீட்டை மன்சில்னு சொல்றாங்களா இல்லையா? ரப்புல் மன்சில் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுடைய உரிமையாளரை குறிக்கும். ரப்புல் இப்லு, ஒட்டகத்தின் உரிமையாளர் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மனிதரை குறிக்கும். அங்க நம்ம வந்து அல்லாஹ்வை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தல. எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மன்னரை குறிக்கிறதுக்கு ரப்பிக்க அப்படின்னு பயன்படுத்தினாங்களோ அந்த மாதிரியான உரிமையாளருங்கிற அர்த்தத்துல இதெல்லாம் வரும். ஆக இதுதான் ரப்புங்கிற வார்த்தைக்கு மார்க்க ரீதியா நம்ம விளங்க வேண்டியது. அலிஃப்லாமோடு சொல்லப்பட்ட அல்லாஹ் மட்டும் தான் குறிக்கும். அதே மாதிரி அலிஃப்லாம் இல்லாவிட்டால் ரப்புல் ஆலமீன், ரப்புன் நாஸ் இப்படின்னு சொல்லும் போது இதாஃபத்தோடு சொன்னாலும் அதுல அந்த கருத்துக்காக அல்லாஹ்வை குறிக்கும். அதே நேரத்தில் இந்த இதாஃபத்து படைப்புகள் சில தனித்து சொல்லும் போது அந்த படைப்பு, அந்த வீடு, அந்த ஒட்டகம், அந்த மாடு இதனுடைய உரிமையாளன் சொல்லும் போது அது மனிதர்களை அல்லது அந்த குறிப்பிட்ட எஜமானரை குறிக்கும் அப்படின்னு ஷேக் ஃபௌசான் இங்கே நமக்கு இந்த வார்த்தையை விளக்குறாங்க.